ஒரு அழகான கிராமத்துல எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு செல்ல பெண்ணாவும் சுட்டி பெண்ணாவும் இருக்கா. அவ பெயர் தான் மீரா. மீரா படிச்சு முடிச்சுட்டு குடும்பத்தோட சூழ்நிலை காரணமா சீக்கிரமா வேலைக்கு போகணும் அப்படின்ற கட்டாயத்துல இருந்தா. அந்த டைம்ல தான் நடன நாட்டியத்திலிருந்து அவளுக்கு அழைப்பு வருது. மீரா நடன ஆசிரியரா பணிபுரியறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. மீரா வேலைக்கு போறா. அங்க அரங்கேற்றத்துல நடனம் ஆடுறா. அங்க ரவி தான் சீஃப் கெஸ்டா வராரு. ரவி ஒரு போலீஸ் ஆபீசர். ரவியும் மீராவும் பழக தொடங்குறாங்க. ரவிக்கும் மீராவுக்கும் முதல்ல நட்புல தொடங்கிய உறவு பின்பு காதலா மாறுது. நாட்கள் கடந்து போகுது. காதல் அதிகமானனால அவங்களால பிரிஞ்சு இருக்க முடியல. அதனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்னன்னா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திருமணம் செய்யறதுக்காக ஒரு வெகு தொலைவில் உள்ள கோவிலுக்கு போறாங்க. அங்க தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ரவி சொல்றான், நான் ஒரு பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டோன்னு மீராவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இந்த கல்யாணம் வேணான்னு மீரா சொல்றா. ஏன் அப்படி சொல்றேன்னு ரவி கேக்குறான். நீங்களும் நானும் வேற வேற ஜாதி, அது மட்டும் இல்ல உங்க அந்தஸ்துக்கும் எங்க அந்தஸ்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. ரவி மீராவை எப்படியோ சமாதானம் செஞ்சு திருமணத்துக்கு ஒத்துக்க வைக்கிறான். திருமணம் நடந்து முடிஞ்சோடனே மீராவோட வீட்டுக்கு போறாங்க. மீராவோட வீட்டுல ஏத்துக்கறல. உடனே ரவி அவரோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. ரவிக்கு அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். ரவி சிறு வயதுல இருக்கும் போதே ரவியோட அப்பா இறந்து போயிட்டாரு. ரவிக்கு 1000 ஏக்கருக்கு மேல சொத்து இருக்கு. ரவி திடீர்னு கல்யாணம் செஞ்சனால கொஞ்சம் ரவியோட அம்மாவுக்கு வருத்தம். ரவி அம்மா அவங்களை ஏத்துக்கறாததுக்கு காரணமே ரவியோட சித்தி குடும்பம் தான். கூடவே இருந்து ரவியை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டே இருந்தனால ரவி அம்மாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாயிருச்சு. ரவியும் மீராவும் அதே ஊர்ல ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்குறாங்க. ரவியும் அவங்க அம்மாவை அப்பப்ப போய் பார்த்துட்டு வர்றான். சில நாட்கள் கடந்து போகுது. மீரா கர்ப்பமாகறா. அதை கேட்ட ரவி ரொம்ப சந்தோஷப்படுறான். இதை உடனே அம்மா கிட்ட சொல்லணும்னு மீராட்ட சொல்லிட்டு போறான். இந்த சந்தோஷமான விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிட்டு வரும்போது ரவி லாரி விபத்துல இறந்து போறான். மீராவுக்கு இந்த செய்தி போகுது. கேட்ட உடனே அழுதுகிட்டே ரவியை பாக்குறதுக்கு வீட்டுக்கு போறா. அங்க ரவிய பார்க்க விடல. அதுக்கு காரணம் அவங்க சித்தி குடும்பம் தான். அவங்க சித்தி சொல்றாங்க, என் பையன் இறந்ததுக்கு காரணமே நீ தான் சொல்லி பார்க்க விடாம அவளை அனுப்பிடுறாங்க. மீராவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு ரவி சாவுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு. இங்க இருந்தா நம்மளே கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ சொந்த ஊருக்கே மீரா கிளம்பிட்டா. மீரா தன்னோட சொந்த ஊருக்கே போறா. மீராவை விதவைய பார்த்த அப்பா வாழ வேண்டிய வயசுல இப்படி வந்து நிக்கிறேன்னு சொல்லி அழுதுகிட்டே கீழே விழுந்து இறந்து போயிறாரு. இப்போ அவளுக்குன்னு இருக்கிற ஒரே துணை அவளோட தம்பி மட்டும்தான். தம்பிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. மீராவுக்கு வேற வழி இல்லாம தம்பி மனைவிக்கு உதவி செஞ்சு கூடவே இருக்கா. தம்பியோட மனைவி ஒரு பணக்கார குடும்பத்தை சார்ந்தவ. அந்த பணக்கார திமிரை அப்பப்போ மீரா கிட்ட காமிச்சுக்கிட்டே இருப்பா. மீராவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. மீராவுக்கு பிறந்த பெண் குழந்தைய நல்லபடியா வளர்க்க நடன ஆசிரியர் வேலைக்கே மறுபடியும் போறா. மீராவுக்கு பிறந்த பெண் குழந்தையும் நல்லா வளர்ந்துட்டா. அவ பெயர் தான் சம்யுக்தா.
மீரா சம்யுக்தாவை எப்படியோ டாக்டருக்கு படிக்க வச்சுட்டா. ஹாஸ்பிட்டலில் முதல் நாள் வேலைக்கு போகிறா. அதனால தனக்கு உதவியாக இருந்த மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு போகிறா. அவங்க மாமா ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு 1000 ரூபாயை பேக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறாரு. வேண்டாம் மாமா அப்படின்னு சம்யுக்தா சொல்கிறா. பரவாயில்ல வச்சுக்கோமா, மாமா தானே தர்றேன்னு சொல்கிறார். சரிங்க மாமா அப்படின்னு சொல்கிறா. நான் அத்தையை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மாமா சொல்கிறாரு, உங்கள் அத்தை என்ன சொன்னாலும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாரு. மாமா எனக்கு எல்லாம் பழகிருச்சு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அத்தையை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாமாவுக்கு ஒரு பையனும் இருக்கான். அவன் பேரு குமார். அவன்கிட்டையும் சொல்ல போறா. அப்போ குமார் அவளை தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறான். முன்னாடியே நீ வேலைக்கு போறது தெரிஞ்சிருந்தா உனக்கு ஒரு பரிசு வாங்கி வச்சிருப்பேன்னு சொல்றான். சம்யுக்தா சொல்றா, பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்றா. குமார் எனிவே கங்க்ராச்சுலேஷன் சொல்லி பக்கத்துல வர்றா. அவன் பக்கத்துல வரவும் சம்யுக்தாவுக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிக்குது. அவன் பக்கத்துல வரவும் நான் டியூட்டிக்கு போறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சம்யுக்தா கிளம்புற ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறா. அங்கே பேஷண்ட் கிட்ட நல்லா நடந்துக்கிறான். அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர், நர்ஸ், பேஷண்ட் எல்லாத்துக்குமே இவளை ரொம்ப பிடிச்சி போயிடுது. சில மாதங்கள் அப்படியே போகுது. ஒரு அமைதியான அறையில் ஒரு பெரிய சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு 40 வயசு இருக்கிற ஒருத்தர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காரு, ட்ரீட்மெண்ட்காக வந்திருக்காரு. அவருக்கு பிபி அதிகமாக இருக்குது. அதனால டாக்டர் அவருக்கு உப்பு காரம் போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அறைக்குள்ள சம்யுக்தா வர்றா. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறா. அவரும் அவர் அருகில் மனைவி நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்யுக்தா அவரோட மனைவி கிட்ட கேட்குறா, என்ன உப்பு போட சொல்லி கேட்டாரா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவங்க மனைவி ஆமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அவர் இப்போ கொஞ்சம் குணமாயிட்டார்ல, அதனால நாக்கு ருசிக்கு அலையுது போல, உப்பும் காரம் தானே கேட்குறாரு, நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம் சார் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சாப்பிட்டா ரத்த அழுத்தம் எகுறும், தலை சுத்தும், மிஞ்சி போனால் மாரடைப்பு தானே வரும், அவ்வளவுதான். உடனே இங்கே வந்தீங்கன்னா உங்களை காப்பாற்ற போராட மாட்டோமா என்ன? சம்யுக்தா சொன்னதை கேட்டு அவளோட முகமே பேயறந்தது போல ஆயிடுச்சு. இதையெல்லாம் ஒரு பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். நின்று நிதானமாக சம்யுக்தா என்ன செய்கிறா அப்படின்றத கவனிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள சீஃப் டாக்டரோட அந்த பையன் போகிறான். யாரா இருக்கும் இவர்? சீஃப் டாக்டரோட பேசிட்டு வேற போறாரு. ஒருவேளை சீஃப் டாக்டரோட பையனா இருக்குமோ, இவரும் ஒரு டாக்டராக கூட இருக்கலாம் அப்படின்னு அவளுக்குள்ளே யோசிக்கிறா. ஆனால் என்னை ஏன் அப்படி பார்த்தாரு அப்படின்னு அவளுக்குள்ளே கேட்டு புத்தி குறுகுறுத்துக்கிட்டே இருக்கு. அந்த சீஃப் டாக்டர் கிட்ட, அங்கிள் யார் அந்த பொண்ணுன்னு கேட்குறான் அந்த பையன். நீ எதுக்கு அந்த பொண்ணை பற்றி கேட்குறேன்னு டவுட்டாக கேட்குறாரு. அங்கிள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, உங்களுக்கு மவுண்ட் இன்ஜினியரிங் கம்பெனி தெரியுமான்னு கேட்குறான். அது எப்படி தெரியாமல் இருக்கும், அந்த கம்பெனியோட குடும்பத்துக்கு தானே உங்கள் அப்பா ஃபேமிலி டாக்டராக இருந்தார், ஆமாம், அவரு தான். அவங்க ஃபேமிலியில் அவங்க மனைவி மட்டும்தான் இப்போ இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. இப்போ அவங்க சொத்து அந்த அம்மா மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஜாடையில இந்த பொண்ணு இருக்காங்க. அவங்க குடும்பத்தை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அங்கிள் அப்படின்னு கேட்குறான். ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் சம்யுக்தா. சம்யுக்தா மாமா குடும்பத்தோட தான் சேர்ந்து இருக்காங்க, வேற எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றான். அட்ரஸ் எதுவாவது கிடைக்குமா அங்கிள் அப்படின்னு கேட்குறான். உடனே சீஃப் டாக்டர் அட்ரஸை வாங்கி கொடுக்குறாரு. அவங்க ஃபேமிலியை மீட் பண்ணலான்னு போகிறா. அங்கே அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. கதவை தட்டுறா, டோர் ஓப்பன் ஆகுது. சம்யுக்தா நிற்கிறா. என்ன சார் நீங்கள் எங்கே அப்படின்னு கேட்குறா. சம்யுக்தா, உங்கள் அம்மா இருக்காங்களா, அவங்கள நான் பார்க்கணும்னு சொல்கிறான். அப்புறம் அவங்க அம்மாவை மீட் பண்ணா, வணக்கம் அம்மா, என் பேர் அருண், நான் மவுண்ட் இன்ஜினியரிங்கோட ஃபேமிலி டாக்டர். உங்களுக்கும் அந்த ஃபேமிலிக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்குறான். மீரா உடனே சொல்லுங்கம்மா, இதைத்தான் நானும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், நீங்கள் சொல்கிறத வச்சு தான் என்னோட வாழ்க்கையவே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறான். அந்த இக்கட்டான சூழ்நிலை என்ன அப்படின்னா, சம்யுக்தாவோட மாமா பையன் சம்யுக்தாவை இரண்டாவது திருமணம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துகிறான். அவன் முதல் மனைவி பிரசவத்தில் இறந்து போயிட்டா. அதனால சம்யுக்தாவை ரெண்டாவது கல்யாணம் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துறான். அந்த நேரம் பார்த்து தான் அருண் வீட்டுக்கு வரா. அப்போது சம்யுக்தா அவங்க அம்மா கிட்ட அழுதுகிட்டே வந்து சொல்கிறா, நான் இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கேன், இப்போவாச்சும் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவங்க அம்மா நடந்த கதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் அருண் சொல்கிறான், அம்மா உங்கள் மாமியார் ஒரு கெட்ட கும்பல்கிட்ட மாட்டிகிட்டு இருக்காங்க, இப்போது சம்யுக்தா அங்கே போனாதான் எல்லாத்தையும் சரி செய்ய முடியும்னு சொல்கிறான். சம்யுக்தாவை அருண் கூட அனுப்பி வைக்கிறாங்க மீரா. முதல் முறையாக அவங்க ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போதே அவங்களுக்கு பிடிச்சி போயிடுது. ஆனால் அவங்க வெளியே சொல்லலை, அருணோட வீட்டில் போய் ஸ்டே பண்ணுறாங்க. அங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் பாட்டியை போய் பார்க்க போகிறாங்க. பாட்டி கேட்குறாங்க, யார் அருண் இது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அருண் சொல்கிறான், இது உங்கள் பேத்தி பாட்டின்னு. ஆமாம் பாட்டி, உங்கள் மருமக சாகலாம் கிடையாது, அவங்க உயிரோட தான் இருக்காங்கன்னு அருண் சொல்கிறான். என்ன சொல்கிற அருண், அவள் மலையிலேருந்து குதிச்சுட்டதா என் தங்கச்சி சொன்னாலே, அவள் சாகலையா அப்படின்னு பாட்டி ஷாக்காக கேட்குறாங்க. இல்லை பாட்டி, அவங்க சாகலை, எல்லாத்தையும் ஹாலில் வச்சு பேச முடியாது, நீங்கள் என்னோட தனியாக ரூமுக்கு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான் பாட்டியை. அருண் பாட்டியை கூப்பிட்டு தனியாக பேசிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். ஆனால் என்ன சொன்னான் அப்படின்றது பேத்திக்கு யாருக்கும் சொல்லலை. வந்த உடனே பேத்தியை கட்டி பிடிச்சிட்டு, என் மகராசி நீ இவ்வளோ நாளாக எங்கே இருந்தேன்னு தெரியல அப்படின்னு பாட்டி கொஞ்சுறாங்க. இனி நீ தான் நம்ம சொத்து கம்பெனி எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கணும், நல்லா கவனிச்சுக்கோ, ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அருண் அதுக்கு முன்னாடியே சம்யுக்தாவை கூப்பிட்டு சொல்கிறான், சம்யுக்தா பாட்டியோட தங்கச்சி பேரை பாட்டியோட நெருங்கி இருந்ததால் அன்பு அவன்கிட்ட இருந்து அதிகமாக கிடைச்சதுனால அவன் தான் இந்த சொத்தோட வாரிசு அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க.
இப்போ நீ இங்கே வந்ததுனால அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கும். அவங்க இப்போ நம்ம கிட்ட இல்லாதது ரொம்ப சந்தோஷம். அவங்க ஒரு கல்யாண விஷயமா வெளியூர் போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்கு 2 மாதம் ஆகும். அதுக்குள்ளே நீ கம்பெனி சொத்து எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சம்யுக்தா கிட்ட அருண் சொல்லிட்டு போகிறான். சம்யுக்தா வந்தது வராததுமா கம்பெனியோட பொறுப்பு எல்லாத்தையும் கையில் எடுத்து எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேறாக ரிசர்ச் பண்ணுறான். ரிசர்ச் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த கௌதம் அப்படின்றவன் எவ்வளவு சொத்தை எவ்வளவு காசு முடக்கி வச்சிருக்கா அப்படின்றதை கண்டுபிடிச்சு பாட்டிக்கிட்ட கொடுக்குறா. ஆனால் பாட்டி அதில் பெருசாக எடுத்துக்கல. அந்த சித்தி ஃபேமிலி வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் இவளை பார்த்த உடனே அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. யார் இவ, அப்படியே அக்கா மாதிரியே இருக்காளே அப்படின்னு கேட்கும்போது, இவ தான் நம்ம ராஜாவோட பொண்ணு, நம்ம மருமக இறந்து போயிட்டான்னு நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம்ல, அது இல்லை, அவ உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அவங்க தங்கச்சி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த தங்கச்சி பாட்டிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. உடனே கௌதம் கிட்ட பாட்டி சொல்றாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு விஏ பேஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீ அதுக்கு அரேஞ்ச் பண்றதுக்கான எல்லா வேலையும் பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கௌதமும் அந்த பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்றான். பார்ட்டியில அந்த பாட்டி எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, இவ என்னோட பேத்தி, இவளை கௌதமுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி கௌதம் பெரிய ஷாக்ல இருந்தான். ஏன் அப்படின்னா சொத்து நம்மளை கையை விட்டு போயிருமோ அப்படின்ற பயம் அவனுக்கு இருந்துச்சு. அந்த நிச்சயதார்த்தம் பண்ற மாதிரி சொல்லும், ஓகே சொத்து எங்கேயும் போகல, இவளை கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சொத்து ஃபுல்லா நம்மளுக்கு தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறான். சம்யுக்தா கிட்ட பாட்டி ஒரு விஷயத்த கண்டிப்பா சொல்றாங்க, நீ என்ன ஆஃபீஸோ இல்லை கம்பெனியோ எங்க போனாலும் கௌதம் கூட தான் சேர்ந்து போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சம்யுக்தாவும் அதை ஏத்துக்கிறா. சம்யுக்தாவும் கௌதமும் எங்க போனாலும் ஒன்னாதான் போறாங்க. ஆனா கௌதமுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, சம்யுக்தா நம்ம எவ்வளவு நெருங்கி போனாலும் அவன் நம்ம கிட்ட எந்த ஒரு காதலையும் காட்ட மாட்டேங்கிறாளே அப்படின்ற சந்தேகம் அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. பாட்டி மீராவை அழைச்சிட்டு வர சொல்றாங்க. அதுக்காக காரையும் அனுப்பி வைக்கிறாங்க. என்னோட மருமகளை நீ பத்திரமா கொண்டு வந்து என்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு கார் டிரைவர் கிட்ட கண்டிப்பா சொல்றாங்க. உடனே மீராவும் வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்த உடனே தன்னோட மாமியார் காலில் ஆசீர்வாதம் வாங்குறா. தன்னோட மகளுக்கு மாமியார் பார்த்த மாப்பிள்ளை பிடிக்கலன்னு மீராவுக்கு நல்லாவே தெரியுது. அவ அருணத்தான் விரும்புறா அப்படிங்கிறதும் அவளோட கண்ணை பார்த்தாலே மீரா கண்டுபிடிச்சிட்டா. அருண் டெய்லியும் பாட்டியை செக் பண்றதுக்காக அந்த வீட்டுக்கு வந்துட்டு தான் போறான். அருணை பார்க்கும்போது அவன் முகத்துல இருக்கிற சந்தோஷம் கௌதமை பார்க்கும்போது இல்லை அப்படிங்கிறத மீரா நல்லாவே நோட் பண்றான். தொடர்ந்து 2 நாள் பாட்டியை ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக அருண் வரவே இல்லை. உடனே என்னன்னு விசாரிக்கும் போது அருணுக்கு பயங்கரமான காய்ச்சல் அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே சம்யுக்தா அருணை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போறா. அங்க தன்னோட காதலை அருண் கிட்ட சொல்றா. உடனே அருணும் தன்னோட காதலை அவகிட்ட சொல்றான். இங்க 2 பேரும் ஒரு மத்தியானம் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இதனால கௌதமுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது.
என்னன்னா நம்மளை பக்கத்துல நெருங்க கூட விட மாட்டேங்கிறா. ஆனா அருணோட வீட்டுல அரை நாள் அவன் கூடவே இருந்து கவனிச்சு பார்த்துட்டு வந்திருக்கான். அப்படின்றனால கௌதமுக்கு சந்தேகம் அதிகமாயிட்டே போகுது. உடனே அங்க தாத்தா பாட்டி கிட்ட இந்த விஷயத்த சொல்றான் கௌதம். அதுக்கு தாத்தா சொல்றாரு, பாட்டி தான் ஊர் முன்னிலையில உனக்கு தான் சம்யுக்தான்னு சொல்லிட்டாங்களே. அதுக்கு தாத்தா கிட்ட கேட்குறான், தாத்தா உனக்கு வயசு ஆக ஆக மூளை மங்கி போச்சா அப்படின்னு கௌதம் சொல்றான். என்னையா அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல, பக்கத்துல வந்தாலும் விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்றான். அவளுக்கு அருண் மேலதான் காதல் இருக்கு, சொத்து நம்ம கையை விட்டு போயிடும் போல அப்படின்னு சொல்லி இவங்களை ஏதாவது நம்ம பண்ணணும், இவங்க 3 பேரையும் கோவிலுக்கு கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போய் கார்ல இருந்து தள்ளி விட்டு கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட சொல்றான். அன்னைக்கு நைட்டு அந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்மணி வந்து அம்மா உங்களை பாட்டி கூப்பிடுறாங்கன்னு கூப்பிடுறா. 9:30 ஆயிடுச்சே, பாட்டி 9 மணிக்கே தூங்கிடுவாங்களே, ஏன் இப்போ கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரி கிட்ட கேட்குறா. அதுக்கு தெரியலை, உங்களை வர சொன்னாங்க, பார்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறா. சரி, பாட்டி ஏதோ நம்ம கிட்ட சீக்கிரட் பேசணும்னு நினைக்கிறாங்க போல, அதான் இத்தனை மணிக்கு கூப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போறா. இல்லைம்மா பாட்டி இந்த சைடு இல்லை, இந்த ரூம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரி அந்த ரூம்குள்ள கூட்டிட்டு போறா. சம்யுக்தா எப்பவுமே நல்லா யோசிச்சு முடிவெடுக்கிறா. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து யோசிக்காம அந்த ரூமுக்குள்ள போயிட்டா. ரூமுக்குள்ள போன உடனே யாரோ கதவை சாத்திட்டாங்க. அந்த ரூமுக்குள்ள கௌதம் இருக்கான். கௌதம் இவகிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்றான். உனக்கு என்கிட்ட என்ன குறைச்சல், ஏன் அருணை தான் உனக்கு பிடிச்சிருக்கு, என்னைய பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தப்பா நடந்துக்கிற பாக்குறான். அதுல இருந்து அவ தப்பிக்கிறதுக்காக செவத்துல ஒரு 3 முட்டு சுவர்ல முட்டுறான். ரத்தம் வழிஞ்சு மயங்கி விழுந்துடுறா. தாத்தா அந்த சைடு உள்ள பால்கனிலேருந்து வர்றாரு. நான் தான் பொறுமையா இருன்னு சொன்னேன்ல கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை மூச்சு பேச்சு இல்லாம இருக்கா. எடுத்து பார்க்கும்போது 2 பேர் ரொம்ப பயந்துடுறாங்க. உடனே பாட்டி வந்து இல்லை நாடி துடிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில ஒரு கட்டை போட்டு பெட்டில் தூக்கி போட்டு போறாங்க. சம்யுக்தா கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிக்கிறா. மீரா அவளை பார்த்து ரொம்ப பயந்துரா. பாட்டி மீராக்கு தைரியம் சொல்றா, பயப்படாத, என் பேத்திக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்றா. உடனே பாட்டி கிட்ட என்னாச்சுன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை, சொத்து கேட்டாங்க, சொத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், சொத்து தானே போனா போகட்டும், எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இங்க இருந்தா நம்மளை கொன்றுவாங்க, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன் இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு, ஃபோன் எல்லாத்தையுமே அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றான். நம்ம அருணுக்கு எப்படியாச்சும் தகவல் கொடுக்கணும் பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே அருண் எனக்கு பரிசா கொடுத்த ஒரு ஃபோன் இருக்கு, அது வழியா நான் தகவல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றா. அவனுக்கு ஃபோன் பண்ண லைன் கிடைக்கல அப்படின்னு சொல்றா பாட்டி. இப்போ எனக்கு, என் பையனுக்கு, என் கணவருக்கு தெரிஞ்ச ஒரு சீக்கிரட் மட்டும் சொல்ல போறேன். அந்த கட்டிட கீழே ஒரு சுரங்கப்பாதைக்கான வழி இருக்கு. அந்த சுரங்கப்பாதை வழியா நீ போன அப்படின்னா ஒரு கோவில் பக்கத்துல ஆலமரம் இருக்கும், அது வழியா நீ தப்பிச்சு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இல்லாம இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றா. இந்த சுரங்கப்பாதை ரொம்ப நாளா பயன்படுத்துறதுனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா எப்படியாச்சும் நீயும் மீராவும் தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு பாட்டி வந்து பேத்திக்கிட்ட சொல்றாங்க. பாட்டி எப்படியோ பேசி சம்மதிச்சு 3 பேரும் பாட்டி.